தமிழகத்தில் இங்கு மட்டும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக வெளுத்து வாங்கும். ஒவ்வொரு நாட்களும் மழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் பகுதியாக பதிவாகிட்டு தான் இருக்கு. ஏன்னா எல்லா மாவட்டத்திலும் நமக்கு மழை பெய்யாம கிடையாது. ஏன்னா இப்போ பெரும்பாலான பகுதிகளில் மழை குறைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு சில மாவட்டங்கள்ல மழை ஆங்காங்கே பகுதியாக பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களில் எந்தெந்த மாவட்டத்திற்கு மழை கிடைக்கும், எங்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னும் யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா பார்க்குறீங்களோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போல்லாம் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே இந்த லேசான மழையும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக பதிவாகும். மாலை நேரங்கள் ஆன உடனேயே நிறைய மேகக்கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சில பகுதிகளில் வர தொடங்க ஆரம்பிக்குது. குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் சரியாக நமக்கு மாலை நான்கு மணிக்கு பிறகு பரவலாக சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக ஆங்காங்கே பதிவாக போகுது. ஏன்னா இப்போ நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் தான் வரும் நாட்களிலும் பரவலாக மழை தீவிரம் இருக்க போகுது. எல்லாமே நமக்கு மாலை நேரங்களிலே நமக்கு மழை தொடங்கும் அப்படிங்கிறது இல்லை. சில மாவட்டத்தில் இரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ நமக்கு மிதமானதுலேருந்து கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பிட்ட சில பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இது போன்ற மாவட்டங்களில் ஆங்காங்கே பகுதியாக லேசான மழை அல்லது மிதமான மழை வரைக்கும் இரவு அல்லது நள்ளிரவுல எதிர்பாருங்க. ஏன்னா வந்து காலை முதல் மாலை வரைக்கும் ஓரளவு வானம் மேகமூட்டமும் லேசான வெயிலும் பகல் நேரங்கள்ல காணப்படும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மிதமான மழை தமிழ்நாட்டுல தொடர போகுது. ஆனா எல்லா மாவட்டங்களுக்கும் இல்லை, குறிப்பிட்டு ஒரு ஆறு மாவட்டங்கள் அல்லது ஏழு மாவட்டங்கள் மட்டும்தான். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பகல் நேரங்கள் வரைக்கும் அந்த லேசான வெயில் காணப்படும். பிறகு மாலை நேரங்கள், இரவு நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். நள்ளிரவு நேரங்களில் சில பகுதிகளில் மிதமான மழை வரை ஆங்காங்கே பகுதியாக எதிர்பார்க்கலாம். நமக்கு வந்து மழை முற்றிலுமாக இன்னும் ஓய்வு கொடுக்கல. ஏன்னா கடந்த சில நாட்களாக ஆகஸ்ட் மாதங்கள் தொடங்கியதிலிருந்தே நல்ல மழை பொழிவு கனமழையாக தொடர்ந்து பதிவாகிட்டே இருந்தது. இது இன்னும் நமக்கு முழுமையாக ஓய்வு கொடுக்கல. இன்னும் அடுத்து வரும் நாட்களிலும் மிதமான மழை பொறுத்தவரை வட தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல வானம் ஓரளவு மேகமூட்டமும் அதிக அளவு மழை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் மிக கனமழையெல்லாம் வருமா உள் மாவட்டத்தில் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பா இல்லை. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் வட தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக ஆங்காங்கே பகுதியாக மழைக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்களானாலும் அதே போல உள் மாவட்டங்களானாலும் பகுதியாக பரவலாக மட்டுமே லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை சில இடங்களில் எதிர்பாருங்க. தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில், அதே மாதிரி தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சியிலையும் நிறைய இடங்கள்ல பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதுல வந்து முக்கிய மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல. ஏன்னா தென் மாவட்டங்கள் முதற்கொண்டும் நமக்கு நல்ல மழை கிடைச்சது. உதாரணமா மதுரை, திண்டுக்கல் கூட நமக்கு கடந்த வாரங்கள்ல விட்டு வைக்கல. ஏன்னா அங்கேயும் நல்ல மழை பொழிவு கிடைத்திருந்ததை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு சற்று மழை ஓய்வு கொடுக்க போகுது. ஏன்னா எல்லா நாளுமே நமக்கு மழை பெய்ய முடியாது. அதனாலதான் அடுத்து எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு இப்பவே கொடுத்துட்றோம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்த மழைக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்துல கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தென் மாவட்ட பகுதிகள் தற்போதைக்கு வானம் மேகமூட்டமாக இருக்கும். மழை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை அல்லது லேசான மழை வரை எதிர்பார்க்கப்படுது. அதிக அளவு மழை தீவிரம் இருக்க போறது கிடையாது. ஏன்னா அதிகமான மழை வருமான்னு கேட்குறீங்க, கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு இப்போதைக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்துல நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படக்கூடும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையுமாக பதிவாகும். நீலகிரி மாவட்டத்துல இரவு நேரத்துல மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல முழுவதுமாக வானம் ஓரளவு அடர்த்தியான மேகக்கூட்டங்களோட இருக்கும். நல்ல ஒரு கருமேகங்களோட அடர்த்தியான ஒரு மேகக்கூட்டங்களோட வால்பாறையில நம்ம பார்க்க முடியும். மிக அருமையான நமக்கு வந்து வானிலை பொறுத்த வரைக்கும் வால்பாறை நிலவக்கூடும். அதிக மழையும் இல்லாம, அதற்காக மழையே இல்லாம இருக்கவும் இல்லாம நமக்கு ஓரளவு சீரான அந்த லேசான சாரல் மழை போல வால்பாறையில காணப்படும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அவ்வப்போது சாரல் மற்றும் மிதமான மழை வரை பகுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கக்கூடும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மிக அருமையான வானிலை. இரவுல மட்டும்தான் நமக்கு அவ்வப்போது மழை வருமே தவிர மற்றபடி காலை முதல் மாலை வரைக்கும் அதிக மழை இருக்க போறது இல்லை. ஆனா கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட இந்த மாநிலங்கள்ல தொடர்ந்து மழை தீவிரமாகவே இருக்கும். மகாராஷ்டிரா மாநிலத்துல அதே மாதிரி ஒரிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், அசாம் இது போன்ற நிறைய பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். தமிழ்நாடுல நமக்கு வந்து எல்லா மாவட்டங்களிலும் வான மேகமூட்டமும் லேசானதுல இருந்து மிதமான மழை மட்டுமே. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வங்கக்கடல்ல எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவானாலும் தமிழகத்திற்கு நேரடியாக கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால நிறைய பேர் காற்று சுழற்சிலாம் உருவாச்சு, அதுக்கப்புறம் இன்னும் மேலும் வலுவடைந்தது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வடக்கு திசை நோக்கி நகர்ந்தது, அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, காற்று சுழற்சி உருவானது, தொடர்ந்து வங்கக்கடலை மிரட்டியது, அதுக்கப்புறம் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, அதை தொடர்ந்து ஒரிசா, சத்தீஸ்கர், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் நல்ல மழை கிடைச்சது. அங்க வந்து ரொம்ப அதிக மழை பொழிவு. ஆனா நமக்கு வந்து நேரடியாக ஒரு தாழ்வு பகுதி வந்து இந்த நாட்கள்ல கரையை கடக்காது. வடகிழக்கு பருவமழைன்னு ஒண்ணு இருக்குங்க. அதுதான் நம்ம அக்டோபர் பதினஞ்சுக்கு அப்புறம் தொடங்க போகுது வடகிழக்கு பருவமழை. அப்போ தொடங்கும் பாருங்க, அடுத்தடுத்த புயல்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே வரும், வேற எந்த மாநிலத்துக்கும் போகவே போகாது. எந்த தாழ்வு பகுதிகள் உருவானாலும் தமிழ்நாட்டிலேயே கரையை கடந்து அதிக மழை கொடுத்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த வாய்ப்புகள் இந்த வருஷம் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால ஆகஸ்ட் செப்டம்பர்ல கொஞ்சம் மழை அவ்வப்போது மட்டும்தான் பதிவாகும். அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் மழை பொழிவு இந்த வருஷமும் நம்ம எதிர்பார்க்கிறோம். லைக் பண்ணுங்க நண்பர்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்மேற்கு பருவமழைக்கு விடை கொடுக்கறதுக்கு ரொம்ப நாள் கிடையாது. சீக்கிரத்துல தென்மேற்கு பருவமழை எல்லாம் முடிவுக்கு வந்துடும். இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்கு. தென்மேற்கு பருவமழை எல்லாம் முடிவுக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு தயாராகிக்கோங்க இப்பொழுதுல இருந்து. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.